ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அருமையாக சொன்னார்கள். அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான். யா ரசூலுல்லாஹ், யாரை சொல்லுகிறீர்கள்? மூன்று முறை திரும்ப திரும்ப, மூன்று முறை திரும்ப திரும்ப யாரை யா ரசூலுல்லாஹ் சொல்லுகிறீர்கள்? கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே, கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே, கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே. யா ரசூலுல்லாஹ், யார் அவர்கள்? யாருக்கு பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமையான வயதை அடைந்தும் அவன் பெற்றிருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற வாய்ப்பை பெற்று சொர்க்கம் போகிற வாய்ப்பை இழந்தானே. முதியோர்களை பெற்றிருந்தும், பெற்றோர்களை முதிய வயதில் தள்ளாத வயதில் பெற்றிருந்தும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையின் மூலம் சொர்க்கம் செல்லுகிற வாய்ப்பையே இழந்தானே, அவனை விட நஷ்டவாளி யாரும் இல்லை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கெல்லாம் பெற்றோர்கள் போன பிறகுதான் நம்முடைய வருத்தமே தெரியும். இருக்கும்போது அருமை வறுமை தெரியாதுங்க. வெயிலுடைய அருமை நிழலில் தெரியும் என்று ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். பெற்றோர்கள் இருக்கிற வரை நமக்கு அருமை வறுமை தெரியாது. போன பிறகுதான் நம்முடைய பலமே இழந்ததை போல ஒரு உணர்வு. என்னதான் இருந்தாலும் நம்மை கட்டி காப்பாற்றிய இந்த குடும்பத்திற்காக வேண்டி பாடுபட்டவர் அல்லவா, நம்மை பெற்று வளர்த்திய தாய் அல்லவா. அனைத்தை அழகை இழந்தால், ஆரோக்கியத்தை இழந்தால், உண்ண வேண்டிய உணவை இழந்தால், சுகபோகத்தை இழந்தால், எல்லாவற்றையும் இழந்தால். ராத்திரி 1 மணி அல்ல, 2 மணி அல்ல, அதிகாலை பொழுது அல்ல, எல்லோரும் உறங்குகிற நேரத்தில் குழந்தை ஒரே ஒரு முறை அழுகுரல் சப்தம் கேட்டாலே படுக்கை அறையிலிருந்து தூக்கத்தை தியாகம் செய்து ஓடி வந்தவள். அந்த சிறு குழந்தை தான் உண்ணுகிற உணவுத் தட்டில் மலம் அருந்தினாலும் சிறுநீர் கழித்தாலும் புன்னகையோடு பார்த்த தன்னுடைய தாய், அந்த தாய்க்கு இவன் கொடுக்கிற மரியாதை வீட்டை விட்டு வெளியே துரத்துதல், அடித்தல், துன்புறுத்துதல், கேவலப்படுத்துதல், திட்டுதல், வசைபாடுதல். அல்லாஹ் நிச்சயம் விடமாட்டான், கணக்கு தீர்த்து விடுவான் அல்லாஹ். இன்ன பத்ஷ ரப்பிக லசதீத், அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான். ஆகவே பெற்றோர்களுக்கு பிரார்த்தனை செய்ய புறப்படுங்கள், தாய் தந்தையர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள்.